தினசரி சமையலறையில நீங்கள் செய்யும் சின்ன சின்ன தவறுகள் உங்கள் ஆரோக்கியத்தையும் உணவின் சுவையையும் எப்படி பாதிக்கிறது தெரியுமா? சுவை இல்லாத பிரியாணியில் இருந்து தீராத மூட்டு வலி வரை உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் இதுதான். ஆனால் கவலை வேண்டாம். உங்கள் பிரியாணியை தெருவே மணக்கும் ரகசியம் முதல் உங்கள் நினைவாற்றலை பல மடங்கு அதிகரிக்கும் அற்புத மூலிகை வரை அந்த ரகசியங்களை இந்த ஒரே வீடியோவில் தெரிந்து கொள்வோம். ஒரு ஆண் தினமும் 2 வாரங்களுக்கு பீட்ரூட் மற்றும் பூண்டு சாறு குடித்தால் அவரது டெஸ்டோஸ்டிரோன் அளவு அதிகரித்து நாள்பட்ட நோய்களின் ஆபத்து குறையும். தினமும் 2 வாரங்களுக்கு கேரட் மற்றும் வெங்காயத்தை கலந்து குடித்தால் முகப்பருக்கள் நீங்கி இதயம் பலப்படும். தினமும் 2 வாரங்களுக்கு கொத்தமல்லி மற்றும் வெள்ளரிக்காய் ஜூஸ் குடித்தால் தட்டையான வயிறு மற்றும் மூட்டு வலி குறைவதை உணர முடியும். தினமும் 2 வாரங்களுக்கு ஆரஞ்சு மற்றும் உருளைக்கிழங்கை கலந்து குடித்தால் செரிமானம் மேம்பட்டு இயற்கையான ஆற்றல் ஊக்கத்தை பெற முடியும். உங்கள் நினைவாற்றலை மேலும் கூர்மையாக்க ஒரு சிறந்த டிப்ஸ் இதோ. வல்லாரைக்கீரையை வெயிலில் காய வைத்து பொடியாக்கி தினமும் அரை தேக்கரண்டியை பாலுடன் சேர்த்து அருந்தி வந்தால் நல்ல நினைவாற்றலுடன் சுறுசுறுப்பாக திகழ்வார்கள். குளிர்காலத்தில் வேர்க்கடலை சாப்பிடுவதால் கிடைக்கும் பலன்கள் பற்றி தெரியுமா? குளிர்காலத்தில் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலி, கால்வலி பிரச்சனைகளுக்கு தினமும் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சாப்பிடலாம். குளிர்காலத்தில் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சாப்பிடுவதால் உடலில் ஆற்றல் அதிகரிக்கும். குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சளி, காய்ச்சலில் இருந்து விடுபடுவதற்கு வேர்க்கடலை சாப்பிடுவதால் உடலில் வெப்பநிலையை சீராக வைத்திருக்க முடியும். வேர்க்கடலையை வேக வைத்து காலை உணவாக சாப்பிடுவதால் உடல் எடை கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய முக வறட்சிக்கு வேர்க்கடலை சாப்பிடுவது சருமத்தை பாதுகாக்கும். உங்க பிரியாணி வாசனையா இல்லையா? தம் போடுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க. சூடான நெய்யில் ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் மற்றும் ரகசிய பொருளாக சிறிதளவு ஜாதிக்காய் பொடியை சேர்க்கவும். நெய் பொரிந்து மணம் வரும். இனி உங்க வீட்டு பிரியாணி வாசனை தெருவையே தூக்கும். உங்க மீன் குழம்புல அந்த திடீர் சுவை மிஸ் ஆகுதா? எல்லாரும் சொல்ற புளியும் மசாலாவும் இல்ல. ரகசியமே இதுதான். குழம்பை இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயில வெந்தயத்தையும் தட்டுன சின்ன வெங்காயத்தையும் பொன்னிறமா வதக்கி குழம்புல கொட்டுங்க. இப்படி செஞ்சா மீன் குழம்போட மணமும் சுவையும் வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க. பெண்களே, நீங்கள் தினமும் இந்த ஒரே ஒரு பானம் குடிச்சால் போதும். உங்க ஆரோக்கியத்தோட ரகசியம் தினமும் நீங்க குடிக்கிற ஒரு பானத்துல இருக்கு. அது வேற எதுவும் இல்ல, நம்ம வீட்டு மோர் தான். ஆமாங்க, ஒரு கிளாஸ் மோர் மற்றும் அதுல சிறிது கொத்தமல்லி, இஞ்சி சேர்த்து குடித்தால் உங்க வாழ்க்கையையே மாத்தும். இது உங்கள் உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்கும், செரிமான சக்தியை அதிகரிக்கும், எலும்புகளை வலுவாக்கும், சருமத்தையும் பளபளப்பாக்கும். அப்போ இனி தினமும் ஒரு கிளாஸ் மோர் மறக்காம கண்டிப்பா குடிங்க. உடல் ஆரோக்கியத்தை பற்றிய இந்த ரகசியங்கள் உங்களுக்கு தெரியுமா?
தூங்குவதற்கு முன்பு திராட்சை மற்றும் ஊதா நிற முட்டைக்கோஸ் சாறு குடித்தால் நிம்மதியாக தூங்கலாம். காலையில் கேரட் மற்றும் இஞ்சி சாறு குடிப்பது ஒரு கப் காப்பியை விட அதிக ஆற்றலை தரும். ஒரு நாளைக்கு ஒரு முறை பூண்டு மற்றும் வெள்ளரிக்காய் சாறு குடித்தால் தெளிவான பொலிவான சருமம் கிடைக்கும். மாலையில் அன்னாசி மற்றும் பரட்டைக்கீரை சாறு குடிப்பது நோய் மற்றும் தோற்று நோயை எதிர்த்து போராடும். தக்காளி மற்றும் குதிரைவாலி முள்ளங்கி ஜூஸ் குடிப்பது உங்கள் தொப்பையை விரைவாக குறைக்கும். தேங்காய் தண்ணீர் மற்றும் ஆரஞ்சு ஜூஸ் குடிப்பது உங்களுக்கு பளபளப்பான ஆரோக்கியமான கூந்தலை தரும். இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.